வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இன்று அதிமுகவின் பொதுச் செயலாளர் கூட்டம் நடைபெறுகிறது. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களது பிறந்தநாளையொட்டி மாவட்ட பொதுச் செயலாளர் பொறுப்பாளர்கள் நியமனத்தை தொடர்ந்து இன்று நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தற்பொழுது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவியை பறிக்க வேண்டி மாவட்ட செயலாளர்கள் பலரும் எதிர்ப்புகளை தெரிவிக்க உள்ளதாக ரகசிய தகவல் நேற்றே நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இன்று மாலை எம்ஜிஆர் மாளிகையில் பூத் கமிட்டி அமைப்பது, கழக வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்துவது, கள இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியில் விளையாட்டு வீரர்களை அதிக அளவில் சேர்ப்பது என அனைத்து பணிகளையும் முடிப்பதற்கு அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ள நிலையில் இதில் பலரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக எதிர்ப்புகளை தெரிவிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதிமுகவின் வளர்ச்சியும் அதிமுகவின் வெற்றியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றியடைந்து கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். அதிமுகவில் எந்த ஒரு பிளவும் இல்லாமல் தொண்டர்கள் முழு மனதோடு களப்பணிகளை ஆற்ற வேண்டும். அப்போதுதான் வெற்றியடைய முடியும். ஒரு நான்கில் ஒரு பங்கு மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். மற்ற மூன்று நபர்களும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் பக்கம் இருப்பதால் நிச்சயமாக இது வெற்றியை தேடித்தராது. பிற கட்சிகளுக்குத்தான் வெற்றியை தேடித்தரும். கிட்டத்தட்ட மக்களவையில் எப்படி நடந்ததோ அதேபோல்தான் சட்டசபை தேர்தலில் அதிமுக பல்வேறு இடங்களில் டெபாசிட்டை இழந்து பெரும் தோல்வியை தழுவும் என்றும் கூறப்படுகிறது. ஒன்று, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லை என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று கூறி இன்று மாலை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து மாவட்ட செயலாளர்கள் புறக்கணிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே செங்கோட்டையனை புறக்கணித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல சில கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய துரோகிகளையும் தற்பொழுது களை எடுப்பதற்கு செங்கோட்டையன் அவர்கள் இன்று மாலை செல்ல மாட்டார் என்றும் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு செல்ல மாட்டார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுக வெற்றியடைய செங்கோட்டையன் அவர்கள் அயராத முயற்சி செய்து வரக்கூடிய நிலையில் பணத்திற்காகவும் பதவிற்காகவும் அதிமுகவை அடமானம் வைக்கும் விதமாகத்தான் எடப்பாடி செயல்பட்டு வருகிறார். தென் மாவட்டங்களிலும் எடப்பாடிக்கு எதிர்ப்பு, மேற்கு மண்டலத்திலும் எடப்பாடிக்கு எதிர்ப்பு. அதிமுக வெற்றியடைவது எடப்பாடி பழனிசாமி அவர்களது யுக்தியால் நடைபெறுமா அல்லது ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் வெற்றியடைய முடியுமா என்பதை கூறுங்கள்.